நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நயன்தாரா, விக்னேஷ் சிவன் அண்ட் தனுஷ்க்கு இடையில நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள் என்னன்றதை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்படி ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்கிற நேரத்தில் திடீர்னு வந்துட்டு பாடகி சுசித்ரா அவர்கள் வந்துட்டு ஒரு பரபரப்பான தகவல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தனுஷ் வந்து நூற்றி ஐம்பது நடிகைகளுக்கு வந்துட்டு தொல்லை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை வந்துட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தனுஷ் நயன் மோதல் விவகாரத்தில் அடுத்தடுத்து பல குற்றச்சாட்டு வந்து வெளியாகிக்கிட்டே இருக்குது. இதில் பாடகி சுசித்ரா வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பேட்டியில் தனுஷ் இது வரைக்கும் ஐம்பது படங்களில் நடிச்சிருக்கிறதாகவும், இந்த படங்களில் நடித்த நடிகைகள் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாலியல் ரீதியாகவும் பர்சனலாகவும் தொல்லை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. யாரடி நீ மோகினி படத்தில் நடித்தப்ப நயன்தாராவுக்கும் அதே மாதிரி தொல்லை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.